காஞ்சிபுரத்தில் புகழ்பெற்ற கச்சபேஸ்வரர் திருக்கோவில் அஷ்டகந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்திற்கான திருப்பணிகள் மிக விரைவாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கும்பாபிஷேகம் சில நாட்களில் நடைபெற உள்ளது. இக்கும்பாபிஷேகத்தில் 2 அமைச்சர் பெருமக்களும் 1.50 லட்சம் பொதுமக்களும் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது என திருப்பணிக்குழு செயலாளர் விரிவாக பேட்டியளித்தனர்.
வரும் 1/2/24 வியாழக்கிழமை காலை நடைபெற உள்ளதால் இந்த யாகசாலை பூஜைக்கு உங்களை அறிவு வரவேற்று அன்று வந்து 28 அன்று நம்ம 28/1/2024 அன்று யாகசாலை பூஜை ஆரம்பமாகிறது. அன்று காலை கணபதி ஹோமம் முடிந்த பிறகு ஆலடி பிள்ளையார் பனாமுடீஸ்வரர் கோயிலிருந்து கலச நீர் கொண்டு வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த கலச நீர் மூங்கில் மடம் வழியாக வள்ளல் பச்சைப்பன் தெரு பஸ் நிலையம் வழியாக கோயில் வந்து அடைகிறது அன்று காலை. அன்று மாலை புற்றுமண் எடுத்து காயாரோகணேஸ்வரர் குரு கோயிலிருந்து புற்றுமண் எடுத்து புதுப்பால தெரு வழியாக கிருஷ்ணன் தெரு வழியாக எஸ்எம் தெரு வழியாக கோயில் வந்தடைகிறது அன்று மாலை. திங்கட்கிழமை காலை யாகசாலை பூஜை நடைபெற உள்ளது. யாகசாலை முதல் கால பூஜை திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு துவங்க உள்ளது. முதல் கால பூஜை அன்று அன்றையோடு அந்த வேலை முடிந்து விட்டது. செவ்வாய்க்கிழமை காலை 7 மணிக்கு காமாட்சியம்மன் கோயிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு சாந்தி பூஜை முடிந்து அங்கிருந்து புறப்பட்டு நேராக கோயில் வந்திருந்து அன்று காலை இரண்டாவது கால பூஜை நடைபெறுகிறது. அன்று செவ்வாய்க்கிழமை மாலை 29/1/2024 30/1/2024 மாலை செவ்வாய்க்கிழமை மூன்றாம் கால பூஜை கோயில் நடைபெறுகிறது. நாலாம் கால பூஜை புதன்கிழமை காலை ஏகாம்பரநாதர் கோயிலிருந்து விசேஷாந்தி பூஜை முடித்து நேராக கோயில் வந்து அடைந்து நாலாம் கால பூஜை முடித்து அன்று காலை புதன்கிழமை காலை நிறைவடைந்து அன்று மாலை ஐந்தாம் கால பூஜை நடைபெறுகிறது புதன்கிழமை மாலை. மறுநாள் வியாழக்கிழமை 1/2/2022 காலை ஹோமம் ஆரம்பித்து கும்பாபிஷேகம் 9லிருந்து 11க்குள் நடைபெற உள்ளதால் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்வார் கேட்டுக்கொள்கிறேன்.
ராஜகோபுரம் 10 மணிக்கு.
ராஜகோபுரம் வந்து கலச நீர் கொட்டுவது வந்து 10 மணிக்கு கொண்டு அமைத்துள்ளார்.
160 சிவாச்சாரிகள் வந்து யாகம் வளர்த்து போறாங்க. இதுல 3 நாள் உண்டு. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் 4 நாள் யாக பூஜை நடக்கும். 160, 6 கால பூஜை.